Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம மல்லிகைப்பூ தாங்க எடுத்திருக்கிறோம். இந்த மல்லிகைப்பூ, அதாவது இதனுடைய நறுமணத்திற்காக மட்டும்தான் இதை பெண்கள் தலையில் சூடுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் இது பல மருத்துவ குணங்களை உள்ளடக்கியுள்ளது. அதை ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த மல்லிகைப்பூவை நம்ம மன முகரும் பொழுது பார்த்திங்கன்னா மன அமைதி என்பது ஏற்படும். இந்த மல்லிகைப்பூவை ஒரு மூணு பூ மட்டும் எடுத்து அப்படியே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய சளி தொந்தரவுகள் சரியாகும். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். மூக்கடைப்பு பிரச்சனையால் அவஸ்தைப்படுறீங்களும் இதை சாப்பிடும் பொழுது மூக்கடைப்பு பிரச்சனை, சுவாச கோளாறு இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுமே சரியாகுங்க. மேலும் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லிகைப்பூ எடுத்து தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வடிகட்டி பனங்கற்கண்டு சேர்த்து குடிச்சிங்கன்னா உங்களுடைய குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். அதே மாதிரி அஜீரண கோளாறுகள் இருந்தாலும் அந்த பிரச்சனையும் சரியாகும். இந்த மல்லிகைப்பூவை பால் ஊற்றி நல்லா பேஸ்ட்டு மாதிரி நைஸாக அரைச்சி ஆண் குறியில் ஃபுல்லாக அப்படியே தடவிட்டு அதுக்கப்புறம் இதை நீங்கள் காலை எழுந்தவுடன் வாஷ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் டெய்லியும் செஞ்சுட்டு வாங்க. ஒரு இருபத்தி ஒரு நாளைக்கு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஆண்குறியின் வளர்ச்சி நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு அபரிவிதமாக இருக்கும். அதே மாதிரி ஆண்குறி நல்ல துடிப்பாகவும் இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட்டு கிடைச்சதுக்கு பிறகு நம்ம வீடியோவிலேயே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.